அண்ணா தொழிற்சங்க பேரவையின் தலைமையிலான எங்களோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய பாட்டாளி தொழிற்சங்கம், தேமுதிக தொழிற்சங்கம், டிஎம்எஸ் போன்ற தொழிற்சங்கம் அனைவருடைய முன்னிலையில் இன்றைக்கு பேச்சுவார்த்தையில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். இந்த 15வது ஊதிய உயர்வு ஒப்பந்த பேச்சுவார்த்தை துவங்கும் போது நாங்கள் எல்லாம் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தோம். எந்த வகையில்னா, இன்னைக்கு முதல் பேச்சுவார்த்தை அனைத்து தொழிற்சங்கத்திலும் அழைத்து இதே இடத்துல அமைச்சர் முன்னால பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் சமூக நீதி பேசக்கூடிய இந்த அரசு இன்றைக்கு 70% சங்கங்களை ஒதுக்கி நாளைக்கு வர சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு 13 சங்கங்களை மட்டும் அழைத்து பேசினாங்க. அந்த 13 சங்கத்துல ஆளுங்கட்சிக்கு தொடர்புள்ள 9 சங்கங்கள் வந்துடுச்சு. அது போக நாங்கள் 4 சங்கம் தான் இன்னைக்கு கலந்துக்கிட்டோம். அன்னைக்கு எங்க கூட பேச்சுவார்த்தையில வந்து கலந்துக்கிட்ட சங்கங்கள் 28 சங்கங்கள். எங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னா, அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இந்த மாதிரி பாராபட்சம் பார்க்கக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் எங்கள் கண்களை கட்டிக்கொண்டு இன்று முழு அங்கே இருந்த பேச்சுவார்த்தை முழுவதும் அமர்ந்திருந்தோம். என்ன காரணம்னு சொன்னா, இன்னைக்கு நாங்கள் என்னென்னலாம் பேசியிருக்கிறோமோ நாளைக்கு அவர்களுக்கு தெரியாது, அந்த சங்கங்களுக்கு தெரியாது. என்ன பேசுவாங்கன்னா, இந்த இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அமைச்சரும் அந்த சங்கங்கள்லாம் ஒத்துக்கிட்டு போயிட்டாங்க, முக்கியமான சங்கங்கள் இந்த கொடுத்த கோரிக்கையில நீங்க சொல்றதெல்லாம் இல்லை, அதனால இந்த அவங்க கொடுத்த கோரிக்கையை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் போனோம்னு சொல்லி ஏதாவது ஒரு தவறான தகவலை பதிவு பண்ணி அவங்ககிட்ட அந்த ஒப்பந்தத்தை இறுதி பண்ணிடக்கூடாதுன்றது எங்களுடைய கோரிக்கை. ஏன்னா பெருமாறியான சங்கங்கள் கையெழுத்து போட்டுதுன்னுவாங்க. அதனால நாங்கள் சொன்னோம். அதை அமைச்சர்கிட்ட வலியுறுத்தி சொன்னதுனால நாளைக்கு அந்த சங்கங்களை அழைத்து பேச்சுவார்த்தை முடித்து விட்டு மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தை அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து உட்கார வச்சு நான் பேசுறேன்றது சொல்லியிருக்காரு. அதை நடைமுறைப்படுத்துவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு. குறிப்பா இன்னைக்கு பேசப்பட்ட பேச்சில உடனடியாக ஊதிய உயர்வை இறுதி செய்ய வேண்டும். அதுல குறிப்பா சொல்லணும்னு சொன்னா, நாங்க எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்துல 13வது ஒப்பந்தத்துல போடப்பட்ட தொகை 2.44%. அந்த 2.44% காரணி, அந்த 2.44 காரணி என்பது கிட்டத்தட்ட 3574 ரூபாய் பேசிக்கல உயர்வு. அதே போல இந்த பேச்சுவார்த்தையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், உடனடியாக கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஓய்வு பெற்ற தொழிலாளருக்கு தர வேண்டிய பணப்பயனை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். டிஏ நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்கணும்னு சொன்னோம். நிதி இல்லைன்ற காரணத்தை சொல்லக்கூடாது. காரணம் என்னன்னா, எங்களுடைய மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சரான எடப்பாடி அவர்கள் ஒரு கணக்கு சொன்னாங்க. இந்த அரசு கிட்டத்தட்ட 3.5 லட்சம் கோடி கடன் வாங்கினதுன்னு சொல்லும் போது இன்றைய நிதி அமைச்சர் அவர்கள் சொன்னார், என்ன சொன்னார்னா, நாங்க வாங்கக்கூடிய அளவுல 1% கம்மியா வாங்கியிருக்கோம். நான் என்ன கேட்டிருக்கிறேங்கன்னா, அதுல ஒரு 0.5% கடனை வாங்கி இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளர் 1 லட்சம் குடும்பத்துக்கு தர வேண்டிய நிலுவைத் தொகையை உடனே வழங்கிடணும்னு சொல்லி அரசுக்கு நாங்க கோரிக்கை வச்சிருக்கோம், அமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம பல்வேறு பிரச்சனைகள் இன்னைக்கு சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் கூட நாங்க பேசி தீர்க்கணும்னு சொன்னா மாச கணக்கை வெயிட் பண்ணி, அதாவது அமைச்சர் வரும்போது இப்போ இன்னைக்கு வந்தப்போ நிறைய சங்கங்கள் அந்த வந்த 13 சங்கத்துல ஒரு 7-8 சங்கங்கள் வந்து எங்களுக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த இது கிடைக்க மாட்டேங்குது, டியூட்டி பிரச்சனை அப்படின்னு சொல்றதுனால நாங்க என்ன சொன்னோம், முத்தரப்பு கமிட்டி ஒன்று அமைக்கணும். அமைச்சர் வந்து வேலை பளு ஜாஸ்தி, அவர் வேண்டியதில்லை. எங்களுக்கு வந்து செக்ரட்டரி தலைமையில தொழிற்சங்கங்களும் அதிகாரிகள் எம்டிகளும் சேர்ந்து ஒரு 3 மாசத்துக்கு ஒரு முறையாவது எங்களுடைய கோரிக்கையெல்லாம் கேட்டு அதை நிவர்த்தி பண்ணி தரணும்னு சொல்லியிருக்கோம். மேலும் உடனடியாக ஆட்களை வேலைக்கு நியமிக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். இப்படி பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் கொடுத்துருக்கிறோம். இந்த கோரிக்கைகளை அரசு செவித்தாய்த்து உடனடியாக நடத்தி கொடுக்கணுன்ற கோரிக்கையாக வச்சிருக்கிறோம்.
ஊதிய ஒப்பந்தம் கேட்டிருந்தீங்க, அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
அதுதான் வந்து இப்போ நாளைக்கு நடக்கிற பேச்சுவார்த்தையில மற்ற சங்கங்களுடைய கோரிக்கையும் வாங்கிக்கிட்டு மீண்டும் ஒரு முறை நம்ம எல்லாரும் 3 சங்கமும் சேர்ந்து பேச்சுவார்த்தையை, அதாவது எல்லாரும் ஒன்னா சேர்த்து ஒரு கூட்டத்தை நடத்தலாம், 3வது கூட்டத்தை நடத்துறோம், அந்த கூட்டத்தில் முடிவு எடுத்துடுறோம்னு சொல்லியிருக்காரு. அமைச்சர்கிட்ட நாங்கள் சொன்னது இனியும் காலம் தாமதம் படுத்தக்கூடாது. அதே போல 1/9/23 முதல் எங்களுக்கு இப்ப நிலுவையில் இருக்குது. அந்த 2.44 காரணி கொடுத்தது 4 ஆண்டு ஒப்பந்தமா இருக்குது வந்து இவங்க 3 ஆண்டு இருந்தது. இதை வந்து 4 ஆண்டாக மாற்றி இன்னைக்கு 5 ஆண்டை கடந்து 5.5 ஆண்டுக்கு போயிட்டோம். அதனால அந்த 1.5 ஆண்டு கால 17 மாசத்துக்கான நிலுவைத் தொகையும் சேர்த்து தர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றோம்.
சார், பர்சன்டேஜா சொன்னா எவ்வளவு உயர்வு? நீங்க எவ்வளவு கேக்குறீங்க மந்த்லி சேலரியில எவ்வளவு உயர்வு?
அதான் 25%, 25% கேட்கறோம்.
25%.
நாங்கள் லாஸ்ட் டைம் வந்து 21%, அதாவது வந்து 3574 ரூபா பேசிக்ல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த வாட்டி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். மற்ற சங்கங்களும் அவங்கவுங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஒரு இடைக்கால நிவாரணம் கூட ஒரு சங்கம் கேட்டாங்க. எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதாவது வந்து உடனடியாக நேரடியாக பேச்சுவார்த்தை அதாவது வந்து இறுதி செய்து அந்த தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தையும் அந்த நிலுவைத் தொகையும் சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
இன்னைக்கு பங்கேற்ற 13 சங்கமும் இதே டிமாண்ட் வச்சிருக்காங்களா இல்ல அவங்க
இல்ல அவங்கவுங்க வச்சிருக்காங்க. நாங்க ஒரு 4 சங்கமும் ஒன்னா சேர்ந்து ஒரே கோரிக்கையா வச்சிருக்கிறது இதுதான். எல்லாருடைய கோரிக்கை அதுதான். இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும்னு சொன்னா இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு கடனுக்கு அரசு வந்து தலையை அதை வந்து எப்படிதான் அதை சரி பண்ண முடியாதுன்றதுனால நாங்க என்ன சொல்லுங்க, எங்களை 72க்கு முன்ன இருந்தது போல அனைவரையும் அரசு ஊழியராக மாற்றிவிட்டால் இதுக்கு பிரச்சனையே இருக்காது, பட்ஜெட்ல நிதி ஒதுக்கலான்ற எங்களுடைய கோரிக்கையும் சொல்லியிருக்கோம். அதை வந்து எல்லா சங்கமும் உள்ள கலந்துகிட்ட சங்கத்துல 1-2 சங்கத்தை தவிர மற்ற அனைவருமே அந்த அரசு ஊழியராக்கணுன்ற கோரிக்கையை வலியுறுத்திருக்காங்க.
இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு 25% கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய நிதி நெருக்கடி, அவ்வளவு கடன்கள்ல இருக்கு.
ஐயா அதெல்லாம் இருக்குதுங்க ஐயா. நாங்களும் அதே மாதிரி இருக்கும்போது 9-8 மாதம் கொரோனா காலத்துல முழு சம்பளத்தையும் கொடுத்து 10% போனஸையும் கொடுத்து நாங்க வண்டி ஓட்டாமையே ஒரு வருஷம் எல்லாத்தையும் நடத்திட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அரசு வந்து இது வந்து பொதுத்துறை நிறுவனம், இது பொதுமக்கள் சேவைத்துறை, இதை உடனடியா தனியார்கிட்ட இருந்து நிறுத்தணும்ன்றது எங்களுடைய கோரிக்கை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மினி பஸ்ஸை பத்தி பேசியிருக்கோம், நிறுத்தணும்னு சொல்லியிருக்கோம். காரணம் என்னன்னா அது வந்து அங்க அமைச்சர் சொன்னார், இது வந்து எங்க ஆட்சி காலத்துல தான் மினி பஸ்ஸை கொண்டாந்தாரு அன்றைய முதலமைச்சர்.
நான் சொல்றேன்.
அதெல்லாம் கூட பரவாயில்ல. எங்களுக்கு வந்து பொறுத்தவரையிலும் மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆட்சி காலத்துல சென்னையில வந்து ஸ்மால் பஸ் போடப்பட்டது. அந்த பேருந்துகளை ரெடி செய்து திரும்ப ஓட்டணும், அதெல்லாம் அங்கங்க நிக்குதுன்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கக்கூடிய நிதி நிலை நெருக்கடியை பத்தி திரும்ப திரும்ப பேசல பிரயோஜனம் இல்லை. அரசு வந்து உடனடியாக இதுக்கு ஒரு பெரிய நிதியை ஒதுக்கி இந்த போக்குவரத்து துறையை காப்பாற்றணும்.
அதிமுக ஆட்சியில தொமுச கூட்டமைப்பு 25% கேட்டாங்க. திமுக ஆட்சி வந்தவுடனே உட்காந்துட்டு 8% கேட்டாங்க.
8% ஆரம்பிச்சது
ஆரம்பிச்சு 8% கொடுத்தா போதும். நாங்க அமைச்சர் 2% தரனாரு, பிளஸ் 3 தர 5 தரனாங்க, ஒத்திட்டாங்க.
5ல முடிச்சிட்டாங்க, 5ல முடிச்சிட்டாங்க.
3 வருஷம் ஒப்பந்தத்தை 4 வருஷம் ஆக்கிட்டாங்க. அதனால நம்ம கேட்கறது ஒன்றும் கம்மி அதிகமா இல்லை, அது பேசி முடிக்கணும்.
சார், இப்போ தொடர்ச்சியா வந்து இந்த அரியர்ஸோட தர்றது இல்லை. அதனால இப்போதைக்கு உடனடியா இந்த பேச்சுவார்த்தை இழுக்காம இருக்கிறதுக்கு அப்படிப்பட்ட முடிவு எடுக்கிறாங்களா?
இந்த இப்போ நாளைக்கு மீதி தொழிற்சங்கமும் கூடுது.
இல்ல
இந்த கூடி அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ நாங்கள் 13 தொழிற்சங்கம் என்ன சொல்லியிருக்கோம் அதை முடிவு பண்ணி ஒரு கூட்டத்தை கூட்டி ஒட்டுமொத்த தொழிற்சங்கத்தை கூட்டி அன்றைக்கி அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி அறிவிக்க போகிறான்னு தெரியாது.
இல்ல உடனடியா எங்களுக்கு வந்து முழுமையா நிலுவைத் தொகை கொடுக்கணும்ன்றது எல்லா சங்கமும் கேட்டிருக்காங்க.
கொடுக்கணும், எல்லா சங்கமும் கேட்டாங்க.
உள்ள வந்திருக்கிற அவங்க எல்பிஎஃப் சங்கமும் கேட்டது வந்து அந்த பழசு அரியரோட கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். இதுதான் உண்மையும் கூட. ஏன்னு கேட்டீங்கன்னா 3 ஆண்டு 4 ஆண்டா மாட்டி 4 ஆண்டு நீங்க 5.5 ஆண்டுக்கு போயிடுச்சு. அந்த 1.5 ஆண்டுக்கு தான் கேட்கலாம், அந்த ஒரு வருஷத்துக்கு கேட்கல, 3 4 ஆனது கேட்கல.
அதாவது சென்ற பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா இங்க அரங்குல எல்லா தொழிற்சங்கமும் உட்கார்ந்துருக்கும். உட்கார்ந்துருக்கும் போதே அமைச்சரும் செயலர் எல்லாருமே போய் மேல போய் ரகசியமா ஒப்பந்தம் போட்டுட்டாங்க
போன முறை.
போன முறை.
போன முறை.
அந்த மாதிரி கூடாதுன்னு இது வந்தது.
அதே மாதிரி இந்த முறையும் இந்த தொழிற்சங்கங்கள் மெஜாரிட்டி தொழிற்சங்கங்களை தனியா பிரிச்சு அந்த தொழிற்சங்கங்களை தனியா பிரிச்சு ஒரு ஒப்பந்தம் போடுவதற்கான ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்துறாங்க.
அது
அதாவது தொழிலாளர்களுடைய கோரிக்கையை வந்து நிராகரிக்கப்படுறாங்க. அவங்களா இதான் இதான் அப்படின்னு போடுற அளவுக்கு பிச்சைக்காரங்களா போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் அவங்களுடைய கோரிக்கைகளுக்காக பல பிரச்சனைகள் பல இன்னல்களை சந்திச்சிட்டு இருக்காங்க. ஓய்வு பெற்றவர்கள் டிஏ பார்த்தீங்கன்னா 110 மாசம் கொடுக்கணும். அதே மாதிரி பணப்பலன்கள் வந்து உடனே கொடுக்கணும். 21 மாசமா ரிட்டையர்ட் ஆன 30 நாளுக்குள்ள கொடுத்தாகணும். இல்லைன்னா நிர்வாக இயக்குநர்களே ரிமாண்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு சட்டங்கள் இருக்கு. அதெல்லாம் மதிக்கிறதே கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோட செஞ்சிட்டு இருக்காங்க. இது வந்து எங்க கூட்டியக்க சார்பா வன்மையை கண்டிக்கிறோம். இந்த பேச்சுவார்த்தை வந்து உடனடியா முடிக்கணும். முடிக்கலைன்னா அடுத்த கட்ட போராட்டங்கள் நாங்க அறிவிப்போம்.
சார், இப்போ நீங்க அரசு ஊழியர் கோரிக்கை வச்சிருக்கீங்க. ஆனா இப்ப வந்து தனியார் இது இந்த கான்ட்ராக்ட் அடிப்படையில் பணியாளர் நியமனம் செய்வது குறித்து உங்களோட நிலைப்பாடு?
அதாவது அரசு வந்து பல இலவச திட்டங்களை அறிவிக்கிறாங்க, அறிவிக்கட்டும்.
அது நாங்க கண்டிச்சிருக்கோம். அமைச்சர்
மக்கள் பயன்படுத்த தப்பே கிடையாது.
இந்த
ஆனால் அரசுக்கு நிதி இல்லைன்ட்டு எங்க போக்குவரத்து தொழிலாளரோட வயிற்றுல அடிக்க கூடாது. இந்த அரசுக்கு வந்து டீசலுக்கு வரி போடுறாங்கல்ல, தமிழக அரசு ஒரு வரி போடுதுல்ல, அந்த வரியை கம்மி பண்ணிக்கோங்க, கேன்சல் பண்ணுங்க.
அதை நிறுத்தணும்.
அரசு ஊழியர்களுக்கு, அதாவது அரசு போக்குவரத்து கழகத்துக்கு அந்த வரியே போடாதீங்க.
இல்ல, அதாவது நிதி
ஒரு லிட்டர் டீசலுக்கு ஒரு லிட்டர் டீசலுக்கு 29 ரூபா வரிங்க. இந்த வரியை வந்து போக்குவரத்து துறைக்கு வந்து அதுலயும் சேர்த்து வாங்குது இந்த அரசாங்கம். அதை கட் பண்ணாலே ஓரளவுக்கு செலவு குறைக்கலாம். ரெண்டாவது சார் கேட்ட மாதிரி இந்த தனியார்கிட்ட இருந்து ஒப்பந்த முறையில ஓட்டுநர் எடுப்பதை நாங்க கண்டிச்சோம். அதுக்கு அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க வந்து SCTCல எடுத்துட்டோம், அதே மாதிரி இதையும் வந்து எடுக்கணும்னு சொல்லி நாங்க வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம்.
கண்டிச்சோம் கண்டிச்சோம் கண்டிப்பா
முயற்சிக்கிறோன்னு சொன்னா முயற்சிக்கிறது இல்லை, கம்பல்சரியா நீங்க வந்து நேரடி நியமனம் பண்ணணும், வாரிசுதாரர்களுக்கு வந்து வேலையை வந்து கொடுக்கணும்ன்றத எங்களுடைய பிரதான கோரிக்கையா வச்சிருக்கிறோம். எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை பல சங்கங்கள் உள்ள இருந்த சங்கங்கள் ஏத்துக்கிறது, 1-2 சங்கத்தை தவிர அனைவருமே அடைய ஒரே கோரிக்கை அந்த 1/9 இருந்து அந்த அரியர் கொடுக்கணும்ன்றது எல்லா சங்கமும் ஒன்னா கேட்டிருக்கோம்.
சார், இன்னைக்கு தொழிற்சங்கங்களுடைய பிரிச்சு ஆளக்கூடிய செயலை, அமைச்சருடைய செயலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வரும்
கண்டனம் எதுவும் தெரிவிக்கிறீங்க?
அதுதான் நாங்கள் கண்டனம் தெரிவிச்சு தான் நாங்கள் வந்து
அது
கருப்பு
கண்ணில் கட்டிட்டு இப்போ ஃபுல்லாக உட்காந்து பூரா இதை கட்டிக்கிட்டு தான் இருந்தோம். ஏன்னா இது எங்களால் பார்க்க முடியல. அந்த அரங்கம் பூரா இருந்தது தொழிற்சங்கங்கள். இன்னைக்கு ஒரு 13 சங்கங்கள், அதில் ஒரு 9 சங்கம் அவங்க தனியாக அந்த டீம், அந்த கூட்டமைப்பு, ஆளுங்கட்சியோட கூட்டமைப்பு. நாங்கள் இருக்கிறது இந்த 4 சங்கங்கள் தான். எங்க கூட இருந்த சங்கங்கள் 28 சங்கங்களை இன்னொரு 24 சங்கம் வரல. அது நாளைக்கு அவங்க வருவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க அவங்க கிட்ட இந்த மாதிரி வந்த 4 சங்கம் மேஜர் சங்கம் உங்க சங்கங்கள்லாம் கேட்டுக்கிட்டாங்க, அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு என்ன தெரியும், பாவம் ஏதோ ஒத்துக்கின்னு போயிட்டாங்க படுக்குதுன்னு சொல்லி தவறான முடிவு எடுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி ஒன்னா கூட்டம் நடத்தணும்னு சொன்னோம். அதுக்கு அமைச்சர் இப்ப கடைசியா சொல்லி இருக்கிறது, நாளைய கூட்டம் நடந்தவுடன் மீண்டும் ஒரு கூட்டத்தை கூட்டி அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து உத்தரவு, அதாவது வந்து ஒரு ஒப்பந்தத்தை போடுவோம்னு சொல்லியிருக்காங்க.
சார், அமைச்சருடைய பதில் உங்களுக்கு திருப்திகரமா இருந்ததா?
சரி சரி.
அமைச்சருடைய பதில் இல்லை.
இல்லையே, நாளைக்கு தானே தெரியும், இன்னைக்கு தெரியாது. இல்லை, பார்த்து வந்துட்டா.